அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும், உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். நீங்கள் அதை பார்க்குறதுக்கு முன்னாடி அஸ்வினி அப்படின்னாலே நீங்கள் கேது பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, இதை எப்பயுமே மறந்துடாதீங்க. அப்படி பார்க்குற போது இந்த வருஷம் 2026 ரெண்டு முக்கியமான கிரக பெயர்ச்சின்னு சொல்லப்போனால் மூன்று முக்கியமான கிரக பெயர்ச்சி. ஒன்று குரு பகவானுடைய பெயர்ச்சி, அவர் ஜூன் முதல் வாரத்தில் பெயர்ச்சி ஆகிறார் 2026. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கடைசியில் வருஷ கடைசியில் டிசம்பர் மாதம் ராகு கேது பெயர்ச்சி. இதை எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் குறிப்பாக சனி பகவான் மீன ராசியில் கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிறார். ஆக இந்த நான்கு முக்கியமான கிரகங்கள் குரு, சனி, ராகு, கேது, இவங்க இந்த 2026ஆம் ஆண்டில் எங்கெல்லாம் இருக்காங்க, இவங்களுடைய பார்வை என்ன, இவங்க எந்த நட்சத்திரத்தின் வழியாகெல்லாம் சஞ்சாரம் பண்ணி உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாங்கங்கிறத பார்க்குறோம். நீங்கள் உங்களுக்கு தெரியும், நீங்கள் அஸ்வினின்னா மேசராசியில் பிறந்திருக்கீங்கன்னு. ராசிக்கான பலன் தனியாக இருக்குது, வேணுங்கிறவங்க அதில் போய் பாருங்கள். இங்கே அஸ்வினி அப்படின்னாலே முதல் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும்? முதல்ல இந்த பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க. ஒரு கிரகங்கள் நன்மையை செஞ்சால் அதே கிரகம் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் கெடுபலங்களையும் செய்யும். இதே மாதிரி தான் ஒவ்வொரு கிரகங்களும். அந்த அடிப்படையில் தான் நம்ம இப்போ பலனை பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குற போது இந்த வருஷத்தில் யாருக்கெல்லாம் இதுவரைக்கும் சுபகாரியங்கள் நடக்காமல் இருக்குது அல்லது தள்ளி போயிட்டுருக்கோ, உங்களுக்கு ஃபஸ்ட்டு சுபகாரியங்கள் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த வருஷத்தில் உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தில் இதுவரைக்கும் சுபகாரியங்கள் தள்ளி போயிட்டு இருந்தால் அது நடக்கும். நீங்களும் அடிக்கடி சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவீங்க. இது இந்த வருஷம் 2026 இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வருஷத்தில் நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரி, உங்கள் மதத்தின் மேல் உங்களுக்கு பற்று, ஈடுபாடு இது எல்லாமே உங்களுக்கு கூடும் அல்லது அதிகரிப்பதற்கான வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட ஒரு ஈடுபாடுகள் பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வருஷத்தில் உங்களுக்கு பணப்புழக்கம் எப்படி இருக்குது, கையில் நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியங்கள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இதெல்லாமே இந்த வருஷத்தில் உண்டு. ஸோ இந்த வருஷம் ஜூன் மாதம் வரைக்கும்